தரம் 6 மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். உங்களுக்கு தெரிய வேண்டும், இந்த 21ஆம் நூற்றாண்டினுடைய திறன்களிலே மாணவர்களுக்கு மிகவும் அவசியமான திறன் தொடர்பாடல் திறனாகும். அந்த வகையிலே எங்களுடைய தமிழ் பாட வகுப்பறையில் தொடர்பாடல் திறனை மேம்படுத்தும் வகையிலே முதலாவது பாடம் அமைக்கப்பட்டுள்ளது. இப்போது நாங்கள் எம் தொடர்பாடல் திறனை மேம்படுத்தி இந்த சமூகத்திலே நல்ல பிரஜைகளாக வாழ்வதற்கு சுமூகமான உரையாடல் என்ற முதலாவது அலகினுள் செல்வோம். பிள்ளைகளே, நீங்கள் உங்களுடைய வாழ்விலே வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு விதமானவர்களோடு நிச்சயம் உரையாடி இருப்பீர்கள். சமயத் தலைவர்கள், உங்களுடைய பெற்றோர், ஆசிரியர்கள், நண்பர் என்று பல்வேறு விதமான உரையாடலில் நீங்கள் ஈடுபட்டிருப்பீர்கள். இப்போது நாங்கள் தாயும் மகனும் உரையாடுகின்ற ஒரு சம்பவத்தை பார்ப்போம். சுகாதார பழக்க வழக்கங்கள்.
கண்ணா, எழும்பு ராஜா, இன்னும் என்ன தூக்கம்? இப்பவே மணி 6 ஆகின்றது.
இப்போ 6 மணிதானே அம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேனே.
பல் துலக்கி முகம் கழுவ வேண்டாமா? பாடசாலைக்கு போக வேண்டுமல்லவா?
முதலில் கோப்பி கொடுங்கள். கோப்பி குடித்த பின்னர்தான் எழும்புவேன்.
முதலில் பல் துலக்காவிட்டால் வாயிலுள்ள கிருமிகள் எல்லாம் கோப்பியோடு வயிற்றுக்குள் சென்று நோய்களை உருவாக்கும். அத்துடன் பல்லையும் பழுதாக்கிவிடும். ஆகவே காலையில் எழுந்தவுடன் முதலில் பல் துலக்க வேண்டும்.
கோப்பி.
இல்லை, பல் துலக்கிய பிறகுதான் கோப்பி. எப்போதும் அதிகாலையில் நித்திரை விட்டு எழும்ப வேண்டும். காலை கடன்களை முடித்து பல் துலக்கி முகம் கழுவிய பின்னர்தான் ஏதேனும் அருந்த வேண்டும்.
எதற்காக அம்மா காலை கடன்களை காலையில் முடிக்க வேண்டும்? எப்போது எமக்கு தோன்றுகிறதோ அந்த நேரம் முடித்தால் போதாதா?
இல்லை மகனே, அது தவறு. நாள் முழுவதும் நாங்கள் உண்ட உணவு அனைத்தும் ஜீரணமாகி அதன் கழிவுகள் உரிய நேரத்தில் வெளியேறவில்லை என்றால் அது எமது உடலுக்கு தீங்கையும் எம்மைச் சூழ உள்ளவர்களுக்கு அசௌகரியத்தையும் கொடுக்கும்.
நன்றாக புரிந்து கொண்டேன் அம்மா. இனி ஒருபோதும் காலை கடன்களை முடிக்காமல் எந்த ஒரு உணவையும் உட்கொள்ள மாட்டேன்.
இப்போது பார்த்தீர்களா பிள்ளைகளே, தாய்க்கும் மகனுக்கும் இடையில் இடம்பெற்ற ஒரு சுமூகமான உரையாடலை கேட்டீர்கள். இதே போல நீங்களும் மாணவரிடையே குழுக்களாகி ஆசிரியரின் வழிகாட்டலோடு பல்வேறு விதமான உரையாடல்களில் பங்கு பெற்றி மகிழுங்கள். பிள்ளைகளே, இன்னுமோர் உரையாடலையும் கண்டுகளிப்போம். மருமக்களே, எப்போது நீங்கள் இந்த ஊருக்கு வந்தீர்கள் மாமாவை பார்ப்பதற்கு?
வயல்வெளியைக் கண்டு ரசிக்க வந்தோம் மாமா. எருதுகளை வைத்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள்?
நிலத்தில் பயிரிடுவதற்காக எருது கொண்டு உழுகின்றேன்.
ஏன் மாமா நிலத்தை உழுதல் வேண்டும்?
அதுவா, சீரை தேடின் ஏரை தேடு என்பார்களே. பயிரிடுவதற்கு முன் மண்ணை ஆழமாக பண்படுத்த வேண்டும். அதனால்தான் அகல உழுவதை விட ஆழ உழுவதே நன்று என்பார்கள். இதன் மூலம் நிலத்தை பண்படுத்தி பயிர்களின் விளைச்சலையும் அதிகரிக்க முடியும். இதை நீங்கள் அறிந்ததில்லையா?
அறிந்திருக்கிறேன் மாமா. வருடத்தின் எல்லா காலங்களிலும் பயிர் செய்வீர்களா?
ஆடிப்பட்டம் தேடி விதை, பருவத்தே பயிர் செய் என்னும் பழமொழிகளுக்கு ஏற்ப உரிய காலத்தே பயிர் செய்து பயன் கண்டனர் நம் முன்னோர்கள்.
எல்லா விதைகளையும் விதைக்கலாமா மாமா?
இல்லை, நல்ல தரமான விதைகளை தெரிவு செய்து விதைக்க வேண்டும். காய்ந்த விதைக்கு பழுதில்லை என்பார்கள் நம் முன்னோர்கள். அடர விதைத்து சிதறப் பிடுங்க வேண்டும் என்றும் கூறுவார்கள்.
நீரை பெற என்ன செய்வீர்கள் மாமா?
வாய்க்காலின் வழியே குளத்து நீரை வயலுக்கு பாய்ச்சுவோம்.
மழை நீரையும் பயன்படுத்தலாம் தானே மாமா?
நிச்சயமாக மழை நீரையும் பயன்படுத்தலாம். நீர் வளம் குறைந்த நிலத்தை வானம் பார்த்த பூமி என விவசாயிகள் கூறுவர். அந்நிலத்தில் மழை நீரை மட்டும் நம்பியே விவசாயம் செய்கிறார்கள்.
மாமா, நெல்லுடன் சேர்த்து களைகள் வளர்வதில்லையா?
நிச்சயமாக பயிர்கள் வளரும் போது அதனிடையே வேண்டாத களைகளும் வளரும். அவற்றை வேருடன் களைதல் வேண்டும். இல்லையெனில் அவை பயிர்களுக்கு ஊறு விளைவிக்கும். எனவேதான் களையை முளையிலே கிள்ளு என கூறியதோடு களை பிடுங்காத பயிர் கால்பயிர் எனவும் கூறினர்.
மாமா, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பழமொழி சொன்னீர்கள். உரமிடுவதற்கு ஏதேனும் பழமொழி இருக்கிறதா?
ஆம், அதற்கும் பழமொழி இருக்கிறது. உரிய பருவத்தில் ஏரினும் நன்று எருவிடல் என்பதற்கு இணங்க உரம் இடுதல் வேண்டும்.
மாமா, இயற்கை உரம்தானே சிறந்தது?
ஆம், இயற்கை உரமே சூழல் நேயமானது.
அதனால்தான் நம் முன்னோர்கள் ஆட்டுப்பிழுக்கை, மாட்டுச் சாணம் போன்றவற்றை பயன்படுத்தினார்கள்.
மாமா, உழவுத் தொழில் மிகவும் கடினமானதா?
விரும்பி எதை செய்தாலும் அது கடினமாகாது. உழவன் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றிலே கை வைக்க முடியும். உழுதுண்டு வாழ்வதற்கு ஒப்பில்லை என்பது முன்னோர் வாக்கு.
பயிர்களை பாதுகாக்க வேண்டும் தானே மாமா?
ஆமாம், பயிர்களை பூச்சிகள் தாக்காமலும் கால்நடைகள் மேய்ந்து சேதப்படுத்தாமலும் பாதுகாத்தல் வேண்டும். இதனையே கேட்காத கடனும் பார்க்காத பயிரும் பாழ் என்பர் நம் முன்னோர்.
ஆமாம், நாங்கள் இன்று நிறைய விடயங்களை அறிந்து கொண்டோம். உங்களுக்கு மிகவும் நன்றி. போய் வருகிறோம் மாமா.
போய் வாருங்கள். இவ்வாறு வகுப்பறையிலே உங்கள் ஆசிரியரின் வழிகாட்டலோடு நீங்களும் குழுக்களாக வெவ்வேறு உரையாடல்களில் ஈடுபடுவதோடு வாழ்விலே நீங்கள் பிற மனிதர்களோடு சுமூகமாக உரையாடுகின்ற பண்பை வளர்த்து 21ஆம் நூற்றாண்டின் தலைசிறந்த திறனான தொடர்பாடல் திறனை பெற்று வாழ்விலே உயர்வடையுங்கள். நன்றி.